சீமான் சொல்வது சரிதான், பெரியார் ஒழுக்கமில்லாதவர், சீமானுக்கு வந்த முதல் ஆதரவு எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். ஜான் பாண்டியன் அவர்கள் இப்படி ஒரு விடயத்துக்கு பதில் சொல்லியிருக்காரு. முதல் விஷயம், இதுவரைக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக யாரும் குரல் கொடுக்கல. அதற்கான காரணம் ஓட்டு அரசியல் பாதிப்பு ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் நேரடியாக சீமான் அவர்கள் முன்வைக்கக்கூடிய அதே கருத்தியலை வந்து பலரும் ம மனதோடு வைத்து கொண்டாலும் கூட வெளிப்படையாக பேச முடியாத ஒரு சூழலில் இருந்துகிட்ருக்காங்க. ஆனால் வெளிப்படையாக நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முறையாக ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து எல்லா விஷயத்தையும் போட்டு உடைச்சிருக்காரு. ஆனால் சீமான் அவர்கள் பாரதியாருக்காக ஒரு நிகழ்வை முன்னெடுத்தார் சென்னையில். அங்கே வந்து பார்த்திங்கன்னா பாரதியாருக்கு நேர் எதிராக பெரியார் அவர்களை முன்னிறுத்தி பெரியாரை வைத்து இந்த திராவிட கும்பல்கள் செய்த அத்தனை விடயங்களையும் போட்டு உடைச்சிட்டாரு. இன்னும் மேலாக போயிட்டு நேரடியாக சுபவீ அவர்களே கேட்டு இந்த வரலாற்று நிகழ்வுகளாம் தெரிந்து கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு தமிழையும் பாரதியாரையும் அதே நேரத்தில் தமிழையும் பெரியாரையும் வைத்து ரொம்ப தெளிவாக ரொம்ப இலகுவாக அனைத்து மக்களுக்கும் புரிகிற மாதிரி பல விஷயங்களை பதிவு பண்ணார். இது மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்தது. வெடிக்கும்னு தெரிஞ்சே தான் அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருந்தாங்க. அதற்காக அவருக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு வந்தது. இப்போவும் அவருடைய வீடை முற்றுகையிடப் போவதாக ஒரு வாரத்துக்கு முன்னாடியில இருந்தே போலீஸ் பெர்மிஷன் இருக்கா இல்லையா எதுவுமே நமக்கு புரியல. ஆனால் அந்த விஷயங்கள்லாம் முன்னெடுப்பதற்கான எல்லா வேலைகளும் இந்த திராவிட கும்பல்கள் செய்து, அப்படி இருக்கும் பட்சத்தில் கூட சீமானுக்கு ஆதரவாக பெரிதாக யாரும் பேசவில்லையே அரசியல் கட்சி தலைவர்னு எதிர்பார்க்கும்போது ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து இந்த விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்காங்க. பெரியாரை பற்றி சீமான் பேசியது சரிதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெரியார் ஒழுக்கம் இல்லாதவர், பெரியார் பெயரை பயன்படுத்தி அவரை ஓட்டுக்காக பெரிய ஆளாக இவர்கள் காட்டுகிறார்கள். தீண்டாமையை பெரியார் தான் ஒழித்தார் என்பதை ஏற்க முடியாது. தமிழகத்தின் சீர்திருத்தவாதி என பெரியாரை சொல்லவே கூடாது. காலம் மாறியதற்கும் எழுச்சி உருவானதும் தானாக வந்தது, பெரியாரால் வந்தது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஜான் பாண்டியன் அவர்கள் பொட்டில் அடித்த மாதிரி இந்த விஷயத்துக்கு பதிலடி கொடுத்துருக்காங்க. அதனால் சீமான் பேசிய பிறகு அந்த கருத்தை ஆமோதிக்கவாவது ஒருத்தவருக்கு ஒரு தைரியம் இருந்ததே அப்படிங்கிற அந்த வகையில் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுகளை இந்த விஷயத்தில் நம்ம சொல்லியாகணும். உங்களது கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.